என்னடா அதிசயம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம்லாம் ஏற்றி வழிபாடு பண்ணியாச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே டவுட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டால், ஏன்னா என்னோடய வாரிசுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூணு மணி மூன்றரை மணிக்கு நான் பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. பூஜையை முடிச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மழை துளிச்சிக்கிட்டே இருந்ததுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். துவரம் பருப்பும் மேரக்காயும் போட்டு கூட்டுங்க. இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக செய்யலாம். துவரம் பருப்பில் செஞ்சு பாருங்கள், சரி டேஸ்ட்டாக இருக்கும். துவரம் பருப்பு நூறு கிராம் எடுத்துக்கிறேங்க. கால் கிலோ அளவுக்கு மேராக்காய் தோல் சீவி கட் பண்ணி எடுத்துட்டேன் பெருசு பெருசாக. இது கூட மஞ்சத்தூளுங்க, கல்லுப்பு சிறிதளவு சேர்த்துருக்கேன், விளக்கெண்ணெய் சிறிதளவு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயங்க, வரமிளகாய்ங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு தக்காளி பழத்தை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா குழைவாக வேகணுங்க. வெந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெந்ததுக்கப்புறம் அந்த தாளிப்பு எடுத்து கொட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.